Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லை பாளையங்கோட்டை சாராள் டக்கர் கல்லூரியில் தேசிய அறிவியல் தினம் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். 133 வருடங்களாக கல்வி பணியாற்றி வரும் பாளை சாராள் டக்கர் கல்லூரியானது தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு தேசிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை, தமிழ்நாடு மாநில அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில், உயர்கல்வி துறையோடு இணைந்து தேசிய அறிவியல் தினத்தை கொண்டாடியது. இந்த நிகழ்வில் பொறுப்பு முதல்வர் பெலிசியா கிளாடிஸ் சத்யதேவி தலைமை வகித்தார். துணை முதல்வர் ஜெயபிரபா விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஒருங்கிணைப்பாளர் ஜெசி திரேடர் வரவேற்பு வழங்கினார். இவ்விழாவில் கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் விஞ்ஞானி சுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையை நிகழ்த்தினார். அறிவியல் மற்றும் அணுமின் நிலையத்தின் பயன்பாடுகள், தொழில்நுட்ப வளர்ச்சி பற்றிய கருத்துக்களை எடுத்துரைத்தார். இயற்பியல் துறை தலைவர் ஜெயமங்கலம் சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்தார். வேதியியல் துறை தலைவர் ஆலிஸ் கலாவதி நன்றி கூறினார். இவ்விழாவில் முக்கிய அம்சமாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அறிவியல் கண்காட்சியும் நடைபெற்றது. இதில் திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டத்திலிருந்து சுமார் 3000த்திற்கும் அதிகமான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இவற்றோடு கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் கண்காட்சியும் இடம்பெற்றிருந்தது. நிறைவு விழாவில் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் வரந்தினி வரவேற்புரையாற்றினார். இயற்பியல் துறை தலைவர் ரமிலா சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்து வைத்தார். நிறைவு விழாவின் சிறப்பு விருந்தினராக கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் விஞ்ஞானி வேல்மயில் முருகன் சிறப்புரையாற்றினார். இவ்வுரையில் அணுமின் நிலையத்தின் மாதிரி விளக்கம், பாதுகாப்பு, பயன்பாடு மற்றும் வேலைவாய்ப்பு குறித்து பேசினார். கண்காட்சியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினர். இணை பேராசிரியர் ஜாஸ்மின் லாஸ் எபனேசர் நன்றி உரையாற்றினார்.
நாங்கள் எங்கள் காலேஜில் இன்றைக்கி சயின்ஸ் எக்ஸ்போ நடந்தது. நிறையா காலேஜஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அதே மாதிரி நிறையா ஸ்கூல்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. எங்களுக்கு அவங்க பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப இனோவேட்டிவாக இருந்தது. நான் அவங்க பேட்டன்ட் வாங்குற அளவுக்கு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நிறையா போட்லலாம் டர்பைனில் போகிறது, அதே மாதிரி காலையிலனா சோலார் பேனலில் போட் இயங்குறது, அதே மாதிரி கூடங்குளத்துலேருந்து வந்து எங்களுக்கு நிறையா அது எப்படி இயங்குது அந்த மாதிரி நிறையா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நிறைய விழிப்புணர்வு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. நிறையா ஸ்கூல்ஸ்லேருந்து பிள்ளைகளே அவ்வளோ ஆர்வமாக வந்து பண்ணும்போது நாங்களும் இன்னும் நிறையா கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் எங்களுக்கு வந்திருக்கு. அதனால் இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
சொல்லுமா.
Good evening. இன்னைக்கு வந்து எங்கள் காலேஜில் சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடந்துச்சு. அப்போது நியூக்ளியர் பவர் வந்து எவ்வளோ எனர்ஜி கெயின் பண்ணும் அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நான் போய் பார்த்தேன். அப்போ அந்த நிறைய ப்ராஜெக்ட்ஸில் எனக்கு என்ன யூஸ்ஃபுல்லான, எப்படி கோடிங் வச்சு எப்படி ப்ராஜெக்ட் செய்யணும் அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சயின்ஸ் எக்ஸிபிஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you.